Naan Mudhalvan திட்ட மாணவர்கள் UPSC முதல்நிலை தேர்வில் இதுவரை இல்லாத அளவு சாதனை படைத்திருக்கிறார்கள். Naan Mudhalvan திட்ட மாணவர்கள் 315 பேர் UPSC முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், விரிவான தகவல்.
UPSC குடிமைப்பணி முதல்நிலை தேர்வு முடிவுகள் நேற்று இரவு வெளியானது. இதில் இதுவரை இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டிலிருந்து 700 மாணவர்கள் முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்று முதன்மை தேர்வுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. இதில் Naan Mudhalvan திட்டத்தின் மூலமாக பயிற்சி மேற்கொண்ட 315 மாணவர்கள் இந்த முதன்மை தேர்வுக்கு தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத அளவுக்கு மாணவர் தேர்ச்சி விகிதம் அதிகரித்திருக்கு. Naan Mudhalvan திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு 276 மாணவர்கள் தேர்ச்சி பெற்ற நிலையில இந்த ஆண்டு Naan Mudhalvan திட்டத்தின் மூலமாக மட்டுமே 315 பேர் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. கடந்த ஆண்டு UPSC தேர்வில் மொத்தமாக 57 பேர் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ச்சி பெற்ற நிலையில அதில் 53 பேர் Naan Mudhalvan திட்டத்தின் மூலமாக UPSC தேர்வில் பணிக்கு தேர்வாகினர். இந்த நிலையில் இந்த எண்ணிக்கை தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் அதிகரித்து வருகின்றது. அதே நேரத்தில் இந்த முதல்நிலை தேர்விலிருந்து முதன்மை தேர்வுக்கு தகுதி பெற்றிருந்த மாணவர்களுக்கு அரசின் சார்பில் உதவித்தொகை வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் ஏற்கனவே முதலமைச்சர் அறிவித்திருந்த நிலையில அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் திட்டத்தில் Naan Mudhalvan திட்டத்திலும் பயின்ற மாணவர்கள் தொடர்ந்து தேர்வு முடிவுகளில் வெற்றி பெறுவது மகிழ்ச்சி அளிக்கின்றோம். அவர்களை வெற்றி பெற்ற பின்பு பணிக்கு தேர்வாகும் போது பாராட்ட காத்திருக்கிறேன் என முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2021ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக சீராக இந்த தேர்ச்சி பெறுவோர் எண்ணிக்கை அதிகரித்திருக்கு. 2021ஆம் ஆண்டு UPSC தேர்வு முதல்நிலை தேர்வுல 293 பேரும், 2022ஆம் ஆண்டு 403 பேரும், 2023ஆம் ஆண்டு 585 பேரும், 2024ஆம் ஆண்டு 632 பேரும், தற்போது 2025ஆம் ஆண்டு முதல் நிலை தேர்வில் 700க்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய நிலையில முதன்மை தேர்வு ஆகஸ்ட் மாதம் நடைபெறவுள்ளது. அதற்காக தயாராகும் மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரன்.